Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் bismi அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உரையாடலை குறித்து மூன்று நாட்களாக இந்தியாவை பேசுதுங்கிறத விட தமிழ்நாடு அதிகமாக விரும்பி கொண்டாடுது. அவர் பேசுகிற விஷயங்கள் நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும், அக்னிவீர் அது ரொம்ப முக்கியம், வட இந்தியாவில் அது மிகப்பெரிய அரசியல், அதை எதிர்த்து அவர் ஆதாரத்துடன் வெளியிட்டதாக இருக்கட்டும், நீட் முறைகேடு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவர் ஆதாரத்தோட புள்ளி விவரங்களோட காட்டி காட்டி பேசுகிறாரு. எப்பயும் ஒரு ஒரு மாதிரி கமையாக உட்காந்துருக்க அமித்ஷா எந்திரிச்சு நின்று பதில் சொல்கிறாரு, உட்கார சொல்கிறாரு. மோடி மூணு நான்கு முறை தண்ணி குடிச்சாருலாம் செய்திகள் வருது. அந்த செய்திகள் வருதுங்கிறத விட சென்சத் டிவி, அந்த லோக்சபா டிவியில் அதை எல்லாரும் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு தமிழ்நாட்டில் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாருங்கள் மோடியை பதில் சொல்ல வச்சிட்டாரு அப்படின்னு. ஆனால் இதற்கு பதிலாக வட இந்தியாவில் பல இடங்களில் காங்கிரஸ் அலுவலகங்கள் நொறுக்கப்பட்டிருக்குங்கிற செய்திகள் வந்திருக்கு. நிறைய YouTube விவாதங்களில் வந்து ராகுல் உயிருக்கு ஆபத்தான்லாம் தலைப்பு வச்சு போட்டு இந்த மாதிரிலாம் பண்ண பண்ணுறாங்கங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? இப்படி ஒரு ராகுல் பேசின உடனே அடுத்து அங்கே ஒரு ஒரு பதட்டத்தை உண்டாக்குற இந்த தன்மையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் ராகுல் காந்தியை வந்து ஒரு பப்பு அப்படிங்கிற கண்ணோட்டத்துல தான் பார்த்தாங்க. ஆனா ராகுல் என்னன்னா தன்னுடைய பேச்சுக்கள் செயல்பாடுகள் மூலமாக நான் பப்பு கிடையாது, நீங்க தாயா பப்பு அப்படின்னு வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமா ஆஹ் இப்ப எதிர்கட்சி தலைவரானதற்கு பிறகு ராகுல் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா ஒரு மிகப்பெரிய குண்டுன்னு கூட சொல்லலாம். பாஜகவை துளைத்தெடுக்கிற ஒரு குண்டாதான் அவருடைய வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் வருது. அந்த பாராளுமன்ற விவாதங்களை எல்லாம் நம்ம கவனிக்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, ராகுல் வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த பாஜகவினரிடம் வந்து பதில் இல்லை அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம அந்த விவாதங்களை நேரலையில பார்க்கும்போது ராகுல் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அமித்ஷா, மோடி போன்ற பாஜகவினருக்கெல்லாம் ஒவ்வொரு க்ளோஸ் அப் ஷாட் வைக்கிறாங்க. அப்ப அவங்க முகத்தை பார்த்தா இப்ப நம்ம ஊர்ல சொல்லுவாங்க விளக்கெண்ணெய் குடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பாஜகவை சேர்ந்த அத்தனை பேருமே ஆளுக்கு ஒரு லிட்டர் விளக்கெண்ணெய் குடிச்சிட்டு வந்த எஃபெக்ட்ல தான் உட்கார்ந்துருக்காங்க. அவர்களால் வந்து இவருடைய பேச்சை வந்து சகிச்சிக்கவே முடியல. சோ அதனுடைய வெளிப்பாடு தான் அதற்கு பிறகு மோடி பதிலளிக்கும் போது ராகுல் மீது வந்து க நடத்திய தாக்குதல் என்னன்னா, ராகுல் வந்து ரொம்ப சின்ன பையன், அவருக்கு பாராளுமன்ற மரபு தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கீழ்த்தரமான குற்றச்சாட்டை முன் வச்சாரு. முக்கியமா நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, ஒரு எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் உரிய பதிலையும் விளக்கத்தையும் கொடுக்கணும். அதுதான் ஒரு உண்மையான ஜனநாயகத்துக்கு அழகு, ஒரு ஆளும் கட்சிக்கும் அதுதான் அழகு. ஆனா என்றைக்குமே பாரதிய ஜனதா பாத்தீங்கன்னா ஒரு நியாயமான பதிலை விளக்கத்தை கொடுப்பதை வந்து எந்த காலத்திலையுமே செய்யறதில்லை. ஒண்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வன்முறையை கையில் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தையே மடைமாற்றுகிற மாதிரி வேற மாதிரி கீழ்த்தரமான வேலைகளை பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட ராகுலுடைய பேச்சுக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய எதிர்வினையும் கூட அப்படித்தான் இருக்கு. அவர் வந்து பாராளுமன்றத்தில் கேள்விகளை முன்வைக்கிறார், அங்கு பதில் சொல்லாமல் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு வெளியே இந்தியாவினுடைய பல்வேறு இடங்களில் காங்கிரசுக்கு எதிராக போராட்டம், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியை வந்து கைது பண்ணணும் அப்படின்லாம் பல இடங்கள்ல பாஜகவினர் போராட்டம் நடத்துறதை பாக்குறேன். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி அலுவலகங்கள் தாக்கப்படுவதாகவும் செய்திகள்லாம் வருது. இதெல்லாம் வந்து ஒரு ஆபத்தான போக்கு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா குறிப்பிடணும். இப்ப பாஜகவினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை தாக்குகிறார்கள், ராகுலுக்கு எதிராக போராடுகிறார்கள் அப்படிங்கிறத இது ஒரு காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனையாக மற்ற கட்சிகள்லாம் நினைக்க கூடாது. இந்த விஷயத்துக்கு எதிராக மற்ற அனைத்து கட்சிகளும் ஒருமித்த குரலில் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும். ஏன்னா இன்றைக்கு காங்கிரஸ், நாளைக்கு உங்கள் கட்சிக்கும் இதே நிலைமை வரலாம். இன்னொன்னு, கடந்த பத்தாண்டுகளில் அந்த ஆட்சி அதிகாரத்தின் ருசியை அனுபவித்த பாஜக வரும் ஐந்தாண்டுகளிலும் பாத்தீங்கன்னா இதை விட ஒரு மோசமான சர்வாதிகார போக்கத்தான் அவங்க கடைபிடிப்பாங்க. அதனால இந்த கட்டத்திலேயே அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சனையை என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னெடுக்கணும், எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இல்லை, நீங்கள் ரொம்ப நுட்பமான அரசியலை வச்சுருக்கீங்க. ஏதோ ராகுல் வர்சஸ் மோடின்னு பார்க்காதீங்க, காங்கிரஸ் ஆஃபீஸ் வர்சஸ் பிஜேபி ஆஃபீஸுங்கிற மாதிரி பார்க்காதீங்கப்பா. இது இந்திய ஜனநாயகத்துக்கும் பாசிசத்துக்குமான விஷயம்னு ஒரு வார்த்தையை அரசியல் கலை சொல்ல பயன்படுத்தினீங்க. ராகுல் காந்தியே ஒரு அணுகுண்டு தான், உங்களை துளைக்கின்ற அணுகுண்டு. இந்த அணுகுண்டுங்கிறது உங்கள் பார்வையில் வன்முறையாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு கருத்தியல் அணுகுண்டு. பெரியாரை சொல்லுவாங்களே, பெரியார் ஒரு அரசியல் அணுகுண்டு, ஒரு கருத்தியல் அணுகுண்டு, எதிரிகளுக்கு வந்து தாங்க முடியல. அது மாதிரி ராகுல் காந்தியை வந்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்தியல் பேச்சு அணுகுண்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நீங்கள் முன் வச்சிருக்கீங்க.
இல்ல, நான் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு.
இந்த உரைகள்
என்னன்னா, இப்ப ராகுல் காந்திய பப்பு அப்படின்னு பாஜகவினர் ஒரு பக்கம் விமர்சனம் செய்து வந்தாலும், இப்ப தேர்தலுக்கு முன் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல சில கட்சிகள்லாம் அப்படி ஒன்றிணையும் போது ராகுலை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவதில் அந்த கட்சிகளுக்குள்ளேயே வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
என்ன காரணம்னா, பிரதமர் பதவிக்கு இவர் தகுதியானவரா, இவர் வந்து ரொம்ப ஜூனியர் ஆச்சே, இப்ப பாஜக சொல்ற மாதிரி ஒரு பப்புவாச்சே, இவர் எப்படி அந்த பதவிக்கு வந்து ஒரு தகுதியானவரா இருப்பாரு அப்படின்லாம் அவர்களுக்கு சந்தேகம் வந்ததனுடைய விளைவு தான் அந்த இந்தியா கூட்டணி இதுல கூட்டங்கள்லயே பாத்தீங்கன்னா ராகுலை முன்னிறுத்தாமல், உங்களை அநேகமா மம்தா கட்சின்னு நினைக்கிறேன், நீங்க கார்கே வேணா பிரதமர் வேட்பாளராக கொண்டு வாங்க, நாங்க ஆதரிக்கிறோங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம் ஆமா ஆமா
இன்றைக்கு ராகுல் காந்தி மக்களவையில் ஆற்றுகிற அந்த உரை என்பது பாஜகவினருக்கான பதிலடி மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டே ராகுலின் தலைமையை ஏற்க மறுத்தவர்களுக்கான பதிலடியாவும் தான் நான் பாக்குறேன்.
இல்லை, அது சரியாக அந்த விஷயத்தை நீங்கள் பொருத்தி சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு என்னங்க, இன்றைக்கி ஹத்ராஸில் இறங்கியிருக்காரு ராகுல் காந்தி. ஒரு பாதிக்கு மணிப்பூர் பிரச்சனையப்பையும் ராகுல் காந்தி அந்த பெண்கள் மத்தியில் போய் நின்றுட்டார், நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன்னு உடனே மணிப்பூர் போயிட்டார். இப்போ ஹத்ராஸில் வந்து அந்த ரொம்ப ஒரு கொடுமையான வேதனையான சம்பவம் நடந்திருக்கு. எண்ணிக்கை கடைசியாக நூற்றி நாற்பத்தாறோ ஐம்பதோ சொன்னாங்க, இப்போ அதை விட அதிகமாக இருக்கும். யாரோ ஒரு சாமியார் காலை தொட்டு வணங்கினா புண்ணியம் போய் மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு மோடி போயிருக்கிறாரோ இல்லையோ, யோகி போயிருக்கிறாரோ இல்லையோ, அமித்ஷா போயிருக்கிறாரோ இல்லையோ, ராகுல் போய் நின்றுட்டார் ஹத்ராஸில். அங்கே நின்றுட்டு அங்கே போய் நின்றுட்டு அவர் அரசியலாக கூட எதுவும் பேசலை, மக்களை கட்டிப்பிடிச்ச மாதிரி தான் ஃபோட்டோலாம் வருது. ஸோ ராகுல் ஒரு அணுகுண்டுங்கிறது இந்த விஷயத்துலையும் உருவாகுது. ஒரு அரசியல் ரீதியாக மக்கள்கிட்ட அணுகிறது, மக்களிடம் நேசம் காண்பிப்பது, இந்த மாதிரி விஷயத்தில் கூட அந்த அணுகுண்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம், அப்படிதானே?
நிச்சயமா மக்களோடு இருக்கிறார் ராகுல், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப மோடி உட்பட யாருமே பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு அருகில் இருப்பதில்லை. அப்படியே மக்களை சந்திப்பது என்பது இந்த ஒரு வாக்கு சேகரிக்கிற விஷயத்துல மட்டும்தான் இவங்க மக்களோடு நெருங்கி வர்றாங்க. மற்ற நேரத்துல எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் இவர்கள் நிற்பதே கிடையாது. அதுக்கு பெரிய உதாரணம் மணிப்பூர் தான். மணிப்பூர் இத்தனை பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்து வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து மோடி வந்து அந்த பக்கமே போகல. பார்த்தா அதற்கு வந்து நிறைய அஹ் சால் சாப்பெல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ராகுலை பொறுத்த வரைக்கும் இந்த ஹத்ராஸ் விஷயம் மட்டும் இல்ல, பல்வேறு விஷயங்களில் அவர் அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல போய் நிற்கிறார். இப்ப மோ ராகுல் அங்க போறதுனால அந்த பிரச்சனை தீர்ந்துடுமா, அந்த மக்களின் துயரம் துடைக்கப்படுமா அப்படின்னா அதல்ல. ஆனா நான் உங்க பக்கத்துல இருக்கேன், உங்களுக்கு ஆறுதலா இருக்கேன் அப்படிங்கிற அந்த மாரல் சப்போர்ட்டே பாத்தீங்கன்னா ஒரு பல லட்சம் நிதி உதவி கொடுப்பதற்கு சமமான விஷயம். ஆனா அதை கூட இந்த பாஜகவினர் செய்வதில்லை அப்படிங்கிறது தான் மிக வேதனையான ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் ராகுலுடைய செயல்பாடுங்கிறதே ஒரு பாராட்டத்தக்க ஒரு அணுகுமுறையா தான் எனக்கு தோணுது.
பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நின்றாரு, உடனே போயிடுறாரு. இதில் என்னன்னா, சம்பவத்து எந்த யாருக்காக கூண்டாங்களோ அந்த போலோ பாபாவை இப்போ வரையும் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் அவர் ஃபங்க்ஷனில் ஒன்று நடந்திருக்கு, ஒரு தார்மீக அடிப்படையில் அந்த இடத்துல போய் நின்றணும்ல. அவர் என்னை பார்க்க வந்த கூட்டம் அவர் ஆ
இன்னொரு விஷயம், இந்த ஹத்ராஸ் சம்பவம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு சாமியாரை பார்ப்பதற்காக மக்கள் கூடினார்கள், அங்கு ஏற்பட்ட நெரிசலில் உயிரிழந்தார்கள் அப்படின்னா சொல்லப்பட்டாலும் இதை வந்து நீங்க ரொம்ப நுணுக்கமா அதனுடைய வேரை தேடி போனால் இந்த போ இது போன்ற துயர சம்பவங்களுக்கு பாஜக போன்ற இந்துத்துவ சக்திகளும் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஆம்
எப்படின்னா மக்கள் வந்து அறியாமையில இருக்காங்க, மதம் ஜாதி அப்படின்னு அவர்கள் அறியாமையில் மூழ்கி கிடக்கும் போது ஒரு பவரில் இருக்கிற பாஜக போன்ற கட்சிகள் அந்த மக்களை வந்து அந்த அறியாமையிலிருந்து வெளியில கொண்டு வரணும். எப்பா இந்த மாதிரிலாம் நீங்க போகாதீங்க, நீங்க விஞ்ஞானத்தை புரிஞ்சுங்க, இந்த மாதிரி ஆன்மீகம்ங்கிற பேர்ல ஒரு முட்டாள்தனமான வேலை பண்ணாதீங்க அப்படின்னு மக்களை நல்வழிப்படுத்துவதுதான் இவர்களுடைய தலையாய கடமை. ஆனா பாஜக பாத்தீங்கன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த மத அரசியலை மத வெறியை ஊதி பெரிதாக்கி அந்த மக்களுடைய மண்டைக்குள்ள வந்து அந்த மூட நம்பிக்கையை திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இவர்களால் அவர்களுடைய மண்டைக்குள் திணிக்கப்பட்ட விஷயம்தான் இன்றைக்கு ஒரு போலி சாமியாருடைய காலில் விழுந்தா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மக்களை ஹத்ராஸை நோக்கி திரள வைத்தது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்பேற்பட்ட விபத்தும் நடந்திருக்கு. ஆக இந்த விபத்துக்கு ஒரு வகையில் பாஜகவும் அந்த கட்சியினுடைய கொள்கையும் வந்து ஒரு முக்கியமான காரணம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஆனால் வட இந்தியாவை பொறுத்தவரையும் காங்கிரஸ் கட்சியுமே இந்த மாதிரி ஒன்றும் பெரிய ஒரு சாமியார்களுக்கு எதிரான ஒரு பகுத்தறிவு கட்சியாகவும் அங்கே உள்ள தலைவருடைய பேச்சு ஒன்றும் இங்கே உள்ள அண்ணா மாதிரியோ இங்கே உள்ள ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க மாதிரியோ கூட இல்லையே. இப்போ காங்கிரஸ் ஆட்சி ஆ அங்கேயும் கமல்நாத்துகள் தானே இருக்கிறாங்க.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
கமல்நாத் மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள்.
இல்ல இல்ல இன்னொன்னு இல்ல இன்னொன்னே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ
இப்ப காங்கிரஸே கூட பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்னு வந்து காங்கிரஸ் கட்சி மீதும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அது வந்து முற்றிலும் உண்மை இல்லை என்றாலும் ஒரு ஓரளவுக்கு அதை உண்மை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் உட்பட வட இந்திய கட்சிகள் எதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு இயங்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வாக்கு வங்கி அரசியல் தான் அவர்களுக்கு முக்கியமா இருக்கு. இன்னொன்னு வட இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் பாத்தீங்கன்னா இது போன்ற மனோபாவம் கொண்டவர்களா இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதற்கு எதிராக இவர்களால் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ண முடியல. சோ அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ஒண்ணு இல்ல, காங்கிரஸ் பாத்தீங்கன்னா பல்வேறு சந்தர்ப்பங்களில் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் போது பாஜக என்ன அப்படின்னா காங்கிரஸை வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சியா வந்து ஒரு பிரபகண்டாவை ஸ்டார்ட் பண்றாங்க. அதை நம்புகிற மக்கள் வந்து நிச்சயமாக காங்கிரஸுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஸோ இப்படி ஒரு ஆபத்து இருப்பதும் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தெரியும் தானே. அதனால அவர்கள் வந்து ரொம்ப டீப்பா இது போன்ற விஷயங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னா அந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, இந்த போலி சாமியார்களுக்கு எதிராக வந்து அவங்க பெருசா களமாட முடியல.
அது வந்து அதை ரொம்ப பேசுனா எங்கே நீ இந்துக்களின் விரோதிங்கிற அந்த பிஜேபி அரசியல் பயமுறுத்துது அவங்கள. அதை எதிர்கொள்கிற அளவுக்கு காங்கிரஸ் இல்லை.
இல்ல நிச்சயமா. ஏன்னா இப்ப அவர்களுடைய இந்த பொய் பிரச்சாரம் பல இடங்களில் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஏன்னா நிச்சயமாக காங்கிரஸ் வந்து இப்ப திமுக வந்து சிறுபான்மையினருக்கு கொடுக்கிற ஆதரவு மாதிரி காங்கிரஸ் கொடுக்குதா அப்படின்னா நிச்சயமா அப்படி சொல்ல முடியாது. அதே நேரம் பாஜக உமிழ்கிற அந்த வெறுப்பு அரசியல் இதை வந்து வெறுப்பு அரசியல் இவங்க பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க தாலியெல்லாம் பிடுங்கி பாகிஸ்தான் கிட்ட கொடுத்துருவாங்க, அதற்கு காங்கிரஸ் வந்து துணை நிற்குங்கிற மாதிரியான பொய் பிரச்சாரங்கள் செய்யும் போது அந்த முட்டாள் மக்கள் வந்து அதை நம்புவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. சோ அதனால் காங்கிரஸுக்கு வந்து ஒரு நிகர நஷ்டம் ஏற்படும் போது அவங்க இன்னும் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியதா. அதனால அதை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
அதாவது நீங்கள் சொல்கிறத ராகுல் காந்தி மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே மாதிரி எல்லா தலைவர்களும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸ்லேருந்து கொஞ்சம் வேறுபட்டவர்கள். கொஞ்சம் வர்ணாசிரம எதிர்ப்பு, ஒரு தமிழ்நாட்டு உணர்வு, நீட் எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்புலாம் பேசுகின்ற தலைவர்களாக ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே மாதிரி ஒரு மாடர்ன் தாட்டோட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரசினுடைய பிற வட இந்திய தலைவர்கள் நிறைய மாற வேண்டியது இருக்குன்னு பார்க்குறீங்க.
நிச்சயமா. ஏன்னா இப்ப காங்கிரஸ் மீது பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சாஃப்ட் இந்துத்துவாங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பாஜக காரன் மசூதியை இடிப்பான், காங்கிரஸ்காரன் வேடிக்கை பார்ப்பான், இவ்வளவுதான் இவர்களுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட. ஆனா இப்ப ராகுலிடம் ஏற்பட்டிருக்கிற அந்த மாற்றம், அது பாத்தீங்கன்னா ஒரு வாக்கு வங்கியை குறிவைத்த மாற்றமா அல்லது அவருக்குள் ஏற்பட்ட மாற்றமா அப்படிங்கிறது நம்மளால உறுதியாக சொல்ல முடியாவிட்டாலும் ராகுலினுடைய இன்றைய பேச்சு, செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரசுக்கே வந்து வேறொரு கலரை கொடுக்கிற அளவுக்கான ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் அவருக்கு உற்ற துணையாக இருக்கிற மல்லிகார்ஜுன் கார்கே அவருடைய செயல்பாடுகளுமே ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க சமீபத்துல கூட ராஜ்யசபையில பேசும்போது பாத்தீங்கன்னா ஜெய்ராம் ரமேஷுக்கும் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கும் பாத்தீங்கன்னா அந்த தன்கர் வந்து ஒரு ட்விஸ்ட் பண்றாரு.
ஆமா ஆமா
ரெண்டு பேருக்கும் சென்று முடிகிற வேலையை பார்க்கும்போது உடனே இவர் சொல்றாரு, உங்களுடைய வர்ணாசிரம புத்திய வந்து இங்க எங்க கிட்ட காட்டாதீங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்.
ஆமா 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 ஆமா
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். சோ இப்ப இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே காங்கிரசுக்கே பாத்தீங்கன்னா ஒரு வேறொரு தோற்றத்தை கொடுக்குது. அது வருங்காலத்தில் இன்னும் ஒரு பெரிய அளவுல இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இவர்கள் இப்படி செயல்படுவது அடுத்த கட்ட தலைவர்களையும் அவர்களுடைய சிந்தனையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் நான் கூட அந்த இதை கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா வர்ணாசிரம எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்புலாம் பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேருந்து தான் பேசுவாங்க. இங்கே விடுதலை சிறுத்தைகள் மாநாடு போடுவாங்க, அமைச்சர் உதயநிதி பேசுவார், அதுக்கு வடக்க கேஸ் போடுவாங்க. பலமுறை திராவிடர் கழகம் பேசியிருக்கு, ஆராசா பலமுறை சனாதன எதிர்ப்பு, வர்ணாசிரம எதிர்ப்பு, மனு தர்ம எதிர்ப்புலாம் பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாடு அல்லாத, அதுவும் ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியிலிருந்து லோக்சபாலேயே போய் வர்ணாசிரம புத்தினே சொல்லி திட்டுறாரு. தூண்டி விடாத, நீ இந்த தூண்டி விடுற வேலையை பார்க்காத அப்படின்னு ஜெ ஜெயராம் ரமேஷ் பின்னாடி உட்காந்து சிரிக்கிறாரு. அப்படி உட்காந்து ஜெயராம் ரமேஷ் பிராமின்னு, நான் நான் பிராமின், அதானே நீ சொல்ல வர, அவருக்கு பிறப்புலேயே அறிவு இருக்கும், எனக்கு அறிவு இல்லை, அதானே உன் மைண்ட்ல அதானே இருக்கு நீ அப்படின்னு தன்கர் இது பண்ணியிருக்கிறாரு. அதை தன்கர் ஓப்பனாகவே நான் ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவன் வேற பல ஒரு முறை சொன்னவர். ஸோ அதையெல்லாம் ரொம்ப நுட்பமாக அடிச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி கமல்நாத்துகள் இருக்கிற அதே காங்கிரஸில் தான் கார்கேகளும் இருக்கிறார்கள். ராகுல் காந்தி வேற மாதிரி முற்போக்கா இருக்காருங்கிறத புரிந்து செயல்படணும். அதனால்தான் ராகுலை கண்டு பாஜக பயப்படுது, காங்கிரஸை கண்டு பயப்படல, ராகுலை கண்டு பயப்படுது அப்படிங்கிற விஷயத்த.
என்ன சொல்ல போனா இந்த தேர்தலில் கடந்த தேர்தல்களை காட்டிலும் காங்கிரசுக்கு வந்து அதிக இடங்கள் கிடைப்பதற்கு ராகுலுடைய இந்த நடவடிக்கைகள், செயல்பாடுகள் வந்து ஒரு முக்கியமான காரணம். என்ன சொல்லப்போனா வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அதான் ராகுல் காங்கிரஸ் இதை பாஜக எப்படி அணுகுது, குறிப்பாக ராகுலுடைய வளர்ச்சியை பாஜக எப்படி பார்க்குது, லோக்சபாவில் இவர் பேசுனா வெளியே அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், பாதிக்கப்பட்டவர் பக்கத்தில் ராகுல் நிற்கிறாரு, மோடி எங்கே இருக்கிறார், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ரொம்ப விரிவாக சொல்கிறீங்க. மிக்க நன்றி.
நன்றி.